கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமை அடைவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி நாலாவது அதிகாரம் ஆறாம் வசனம் சொல்லுகிறது, இஸ்ரவேல் வம்சத்தராகிய கலகக்காரரோட சொல்ல வேண்டியது என்னவென்றால், கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார், அதாவது சொல்லுகிறார், இஸ்ரவேல் வம்சத்தாரே, நீங்கள் செய்த சகல அருவருப்புகளும் போதும். ஆண்டவர் மனவேதனையோடு சொல்லுகிற ஒரு காரியம், இஸ்ரவேல் வம்சத்தாராகிய கலகக்காரரோடு சொல்ல வேண்டியது. அப்போ இஸ்ரவேல் வம்சத்தார் யார்? எனக்கென்று ஏற்படுத்தின என் ஜனங்கள். இந்த ஜனத்தை நான் எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என்னுடைய துதியை சொல்லி வருவார்கள், அதற்காக ஏற்படுத்தப்பட்டவர்கள் தான் அவர்கள். இப்போ ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு பெயர் வைக்கிறார், கலகக்காரர்கள். அதனால அந்த கலகக்காரர்கள்ட்ட போய் நீ என்ன சொல்லணுமா? நீ சகல அருவருப்புகளும் போதும், நீங்க செஞ்ச சகல அருவருப்புகளும் போதும். இன்னைக்கு நம்ம ஒவ்வொருவரும் நம்ம ஏன் ஆராய்ஞ்சு பார்க்கணும். ஆண்டவரே, நீர் எங்களை உம்முடைய பிள்ளைகளாக மாற்றி வைத்திருக்கிறீர். உண்மை. உம்மை ஏற்றுக்கொண்டதின் மூலமாக, உம்முடைய கல்வாரி இரத்தத்தினால கழுவப்பட்டதின் மூலமாக நாங்கள் உம்முடையவர்களாக மாறிக்கொள்வதற்குரிய வாய்ப்பையும் பலனையும் கிருபைகளையும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு தந்திருக்கின்றீர். ஆனா நாங்க சகல அருவருப்புகளில் இருந்து எங்களை விடுவித்திருக்கிறோமா? சகல அருவருப்புகளும் போதும். அப்ப எங்களிடத்துல காணப்படக்கூடிய அருவருப்புகள் என்ன? நீர் விரும்பத்தகாத காரியங்களை நாங்கள் செய்கின்றவர்களாக இருந்தால் எங்களை உணர்த்தும் ஆண்டவரே. இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிற காரியம், நீங்கள் செய்த அருவருப்புகள் போதும். அப்ப ஒவ்வொரு நாளும் நம்மை கவனமாக இருக்கணும். அருவருப்பான காரியங்களை நம்ம செஞ்சிடவே கூடாது. மனுஷன் முகத்தை பார்ப்பான், தேவரீரோ நம்முடைய இருதயங்களை பார்க்கிறவர். நம்முடைய இருதயத்தை அறிந்திருக்கிற ஆண்டவர் சொல்லுகிறார், சகல அருவருப்புகளிலிருந்தும் நம்மை காத்து கொள்ளணும். கண்களை மூடி ஜெபம் பண்ண போறோம். ஆண்டவரே, எங்களிடத்தில் காணப்படக்கூடிய அருவருப்புகளை நீர் நீக்கி அருளும், அந்த அருவருப்புகள் செய்யாதபடி எங்களை காத்துக்கொள்ளும் அப்படின்னு ஜெபிக்க வேண்டியது அவசியம். நல்ல ஆண்டவரே, இஸ்ரவேல் வம்சத்தாரே, நீங்கள் செய்த சகல அருவருப்புகளும் போதும் என்று சொன்னீரே, கவனத்தோடு எங்களை காத்துக்கொள்ள ஞானம் தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.